ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமைகள்ல நாம எவ்வாறு பெருமாளை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே சனிக்கிழமை ரொம்ப விசேஷமானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய புரட்டாசி மாதம் முதல் நாள் வழிபாட்டு பதிவிலேயே நான் சொல்லியிருக்கேன், இந்த ஆண்டு நான்கு சனிக்கிழமைகள் நமக்கு வருது. சனிக்கிழமை மட்டும் இல்ல, புதன்கிழமையும் விசேஷமாக நாம நாராயணரை வழிபாடு பண்ணிக்கலாம். அதிவிசேஷமாக இந்த சனிக்கிழமை ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் உண்டு. சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாராயணருக்கு ரொம்ப உகந்த நாளாகிய சனிக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடு தோஷங்களை எல்லாம் நமக்கு நீக்கி தந்து எந்த வகையான கிரக பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிறதுனாலதான் புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமைய சக்தி வாய்ந்த சனிக்கிழமைகளாக நம்முடைய பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆண்டு நான்கு சனிக்கிழமைகளையும் நான்கு விதமான பூஜைகளை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த பதிவை நான் தனிப்பதிவாகவே கொடுக்கிறேன். புரட்டாசி மாதம் வந்துட்டாலே பெருமாளுக்கு தளிகை போடுறது அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பலரும் அக்ஷய பாத்திரத்தை எடுத்துட்டு போய் கோவிந்த ரக்ஷ கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படின்னு பெருமாளுடைய நாமத்தை சொல்லி அதிலிருந்து பெற்றுக்கொண்டு வந்த அந்த அரிசியை வச்சு இறைவனுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடியதும் அன்னதானம் செய்யக்கூடியதும் ஒரு வழக்கமாக இருக்கு. அப்படி வீடு வீடா போய் கேட்கறது இல்லம்மா, நாங்களே எங்க வீட்டுல சமைச்சு பெருமாளுக்கு தளிகை போடுறது அப்படிங்கிற வழக்கமும் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறவங்களும் உண்டு. இது எந்த வழக்கமாக இருந்தாலும் சரி, புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில ஏதாவது ஒரு சனிக்கிழமை பெருமாளுக்கு நாம் இந்த தளிகையிட்டு செய்யக்கூடிய வழிபாடு அற்புதமான நலன்களை நமக்கு பெற்றுத்தரும். பல ஆண்டுகளாக தளிகை எப்படி போடணும் அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையுமே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அதனுடைய வீடியோ தொகுப்புமே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன், செஞ்சும் காட்டியிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை போய் நீங்க முழுமையா பார்த்துக்கோங்க. இப்ப தளிகை இடுவது அப்படின்னா அதற்கு என்னெல்லாம் நாம செய்யணும் நான் எளிமையா உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு ஐந்து வகையான கலவை சாதங்கள் செய்வது அப்படிங்கிறது வழக்கம். சக்கரை பொங்கல், புளி சாதம், எலுமிச்சை சாதம், அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் சாதம், பெருநெல்லிக்காயில செய்யக்கூடிய சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம். இந்த ஐந்து வகையான சாதங்கள், மிளகும் சீரகமும் மட்டும் போட்டு சுடக்கூடிய வடை, உளுந்து வடை, அதுக்கப்புறமா கருப்பு சுண்டல் இல்லைன்னா வெள்ளை சுண்டல். இதுதான் நாம பெருமாளுக்கு நெய்வேத்தியத்துக்கு செய்ய வேண்டியது. பானகம் வச்சுக்கலாம், துளசி தீர்த்தம் வச்சுக்கலாம், மாவிளக்கு இதோட வைக்கிற வழக்கமும் சில பேருக்கு உண்டு, அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா தனியா கூட ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு வெறும் மாவிளக்கு போட்டு பெருமாளுக்கும் நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த நைவேத்திய பொருட்களை செஞ்சுட்டு எப்படி தளிகை போடுறது அப்படின்னா உங்க உங்களுக்கு என்ன வழக்கம் இருக்கோ அதன்படி நீங்க தளிகை இடலாம். இப்ப அஞ்சு சாதத்தையும் அப்படியே வரிசையா வச்சு நாங்க தளிகை போட்டு பழக்கம் அப்படின்னா அப்படி போடுங்க.
இல்ல விருப்பமா இருக்கு நாங்க பெருமாளுடைய திருவுருவத்தை நாங்க போடுறோம் அப்படின்னாலும் நீங்க போடலாம். எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே வீடியோ பதிவு கொடுத்திருக்கிறேன். அதை பார்த்து நீங்க அந்த மாதிரியே நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். எளிமையா சில பேர் வந்து சாதம் வடிச்சு நாங்க சாம்பார் வச்சு அந்த மாதிரி தாம்மா நாங்க தளிகை போட்டு பழக்கம் இருக்கு அப்படின்னா அதன்படியே போடுங்க. உங்களால என்ன முடிகிறதோ அதை செய்யுங்கள். நாம் செய்வதை உள்ளன்போடு செய்தால் இறைவன் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். இப்ப தளிகை இடுவது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது இல்லாம இந்த ஆண்டு சிறப்பான நாட்கள் நமக்கு அமைந்திருக்கிறது. அதுல இன்னும் ஒரு மூன்று விசேஷமான வழிபாடுகளை உங்களுக்கு நான் சேர்க்கிறேன். ஏற்கனவே சொன்னதுதான், எளிமையான வழிபாடுகள் தான். என்னன்னைக்கு எந்த வழிபாடுகள், அந்த தேதி என்ன அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு அந்த வழிபாட்டை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆண்டு நமக்கு முதல்ல வரக்கூடிய சனிக்கிழமை இருபத்தி ஒன்னாம் தேதி வருது. அன்னைக்கு தளிகை இடுறதுனாலும் இடலாம், இல்ல நீங்க மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யறதுனாலும் செய்து கொள்ளலாம். இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு ரெண்டாவது சனிக்கிழமை வருது. அன்னைக்கு ஏகாதசியா நமக்கு இருக்கு. ஏகாதசியா இருக்கிற காரணத்தினால தளிகை இட்டோம்னா அதை நம்மளால அன்னைக்கு சாப்பிட முடியாது. ஏகாதசி பலரும் விரதம் இருப்பாங்க. புரட்டாசி ஏகாதசி ரொம்ப விசேஷமானது. அதனால அன்னைக்கு துளசியினால பூஜை செஞ்சுக்கலாம். அடுத்த ஐந்தாம் தேதி மூன்றாவது சனிக்கிழமை நமக்கு வருது. அன்னைக்கு நவராத்திரியும் துவங்கிறது. இன்னும் ரொம்ப விசேஷமா திருதியை திதி வேற அன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல மகாலட்சுமி வழிபாட்டை செஞ்சோம் அப்படின்னா உன்னதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். கடைசி சனிக்கிழமையா வர்றது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரமும் நமக்கு அமைந்திருக்கிறது. ஒண்ணு பன்னெண்டாம் தேதி தளிகையிட்டு இல்லைன்னா மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணிக்கலாம். நான் தளிகைக்கு உங்களுக்கு ரெண்டு நாள் சொல்லியிருக்கேன். ஒண்ணு இருபத்தி ஒண்ணும் போட்டுக்கலாம், இல்லைன்னா பன்னெண்டும் போட்டுக்கலாம். அன்னைக்கு தளிகையும் போடலாம், மாவிளக்கும் போட்டுக்கலாம். இதை ரெண்டையும் நீங்க மாத்தி உங்க சௌகரியம் எப்படியோ பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு நாலு வழிபாடு சொல்லியிருக்கேன். ஒண்ணு தளிகை, அதை பத்தி ஏற்கனவே பார்த்தாச்சு. மாவிளக்கு எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் செய்முறை விளக்கமாகவே ஒரு வீடியோவும் சொல்லி இருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு லிங்க்ல சேர்க்கிறேன், அதையும் நீங்க போய் பார்த்துக்கலாம். மூணாவதாக துளசியினால செய்யக்கூடிய பூஜை. ஏகாதசி அன்னைக்கு துளசியினால செய்யக்கூடிய பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் தரும். துளசி எடுத்துக்கோங்க, நாராயணருடைய திருவுருவ படம் வச்சுக்கோங்க, தீர்த்தம் வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா ஏலக்காய், கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு துளசி இதழ்கள் நிறைய போட்டுக்கோங்க. அந்த தீர்த்தத்தை வச்சு பெருமாளுக்கு துளசியினால அர்ச்சனை பண்ணி அவருடைய நாமங்களை சொல்லி நாம அந்த துளசி தீர்த்தத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு விரதமா இருக்கிறவங்க அன்னைக்கு அந்த தீர்த்தம் குடிச்சுக்கலாம். நாங்க விரதம்லாம் இல்லைங்கம்மா, நாங்க சும்மாவே இந்த துளசியால் அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா செய்யலாம். துளசி மாடம் வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னா கூட ஏகாதசி அன்னைக்கு இந்த பூஜையை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு பெற்றுத்தரும். அடுத்ததான் நவராத்திரி காலத்துல ஒரு சனிக்கிழமை நமக்கு வருது. அன்னைக்கு ரொம்ப சிறப்புக்குரிய மகாலட்சுமி தாயார அந்த திருத்தியை திதியில நம்ம வழிபாடு பண்ணலாம். எப்படி வழிபாடு பண்றது? எப்பயுமே நம்ம நவராத்திரிக்கு மாலையில தான் கும்பிடுவோம். அது மாதிரி அன்னைக்கு மாலையில ஒரு விளக்கேத்தி மகாலட்சுமிக்கு நம்மளாலான கல்கண்டு இல்லைன்னா பால், கல்கண்டு சாதம் ஏதாவது ஒண்ணு நைவேத்தியம் பண்ணி வச்சு குங்குமத்தினால நாம அர்ச்சனை பண்ணி நூத்தி எட்டு போற்றிகள் இருக்கு, மகாலட்சுமி போற்றிகள், அதையும் நம்ம பாராயணம் பண்ணலாம். இதுல உங்களுக்கு எது தெரியுதோ அதை செய்யுங்க. நவராத்திரி வீட்டுல கொண்டாடிட்டு தாங்க இருக்கிறோம், நாங்க கொலு வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதோட சேர்த்தே மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த நான்கு விதமான பூஜைகளையும் எளிமையா தான் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இதுல உங்களுக்கு எது சௌகரியமோ, எது உங்களால் செய்ய முடிகிறதோ அதை செய்யுங்க. ஏதாவது ஒரு வாரம் நமக்கு கண்டிப்பாக அமையும். ஏன்னா இத்தனையும் நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் எங்களுக்கு வந்து மாதவிடாய் ஆயிடுச்சு, நாங்க ஊருக்கு போயிட்டோம், எங்களால இந்த பூஜை செய்ய முடியல, இந்த வாரம் செய்யலாமா, இதுக்கு முந்தி செய்யலாமா அப்படின்னு நிறைய கேள்வி இருக்கும். அதனாலதான் இந்த பதிவுல நான் தெளிவாவே கொடுத்துட்டேன். சத்யநாராயணர் பூஜையை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு எப்ப வாய்ப்பு இருக்குதோ அந்த சத்யநாராயணர் பூஜையும் இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க செய்து கொள்ளலாம். ஆக இந்த புரட்டாசி மாதத்தினுடைய நான்கு சனிக்கிழமைகளிலேயும் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். உங்களுடைய சௌகரியத்தை பார்த்துக்கோங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாளை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அமாவாசை எல்லா நல்ல நாட்களும் நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அந்தந்த நாட்களுக்கு உண்டான பதிவுகளை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்து கமெண்ட்ல கண்டிப்பா கேட்பீங்க, அமாவாசையும் நவராத்திரியை பத்திய பதிவுகளும் கண்டிப்பா உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நான் எங்க இருந்தாலும் உங்களோடு இணைந்து இருக்கணும். கண்டிப்பா இந்த பதிவுகளை நீங்க எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. உங்களுக்கு அந்த பதிவுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யாத்திரையில் இருந்தால் கூட நான் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு இந்த பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பார்த்து கேட்டு ரசிக்கக்கூடிய நீங்கள் இந்த பூஜையை செய்து எம்பெருமானுடைய பேரருள் பெருங்கருணையை பெற்றா அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.